பேசுங்க சுரேஷ்.
சார், நீங்க சொல்ற எல்லா கருத்துமே நியாயமான கருத்து சார். இப்போ நீங்க சொன்னீங்களே பத்தியா, பாரதிய ஜனதாவோட கூட்டு வேண்டாம், அது வந்து நியாயமானது. நீங்க வந்து இப்போ வந்து பாராளுமன்றத்தை பார்த்தீங்கன்னா அதுலயே ஒன்று தான் ஜெயிச்சாரு. அது மாதிரி வந்து இப்போ வந்து சட்டமன்றத்துல வச்சாலும் வந்து உங்களுக்கு வந்து ஒன்றும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாரதிய ஜனதா வந்து மலராதுன்னு தான் சொல்றாங்க தாமரை.
ம்.
அதனால அதோட கூட்டு வச்சோம்னா நமக்கு பாராளுமன்றம் மாதிரி தான், பாராளுமன்றம் மாதிரி தான் அப்புறம் சட்டம் இதுவும் தொகுதியும். அப்போ வந்து எனக்கு எம்ஜிஆர், நான் சின்ன நான் பிறக்காதப்ப எம்ஜிஆர்லாம் பேசும்போது மக்கள் ரொம்ப பேர் வருவாங்களாம்.
ம்.
அடுத்து எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா அம்மா வரும்போது ஏகப்பட்ட பேர் திருச்சியில கண்டன போராட்டம், திமுக எதிர்த்து கண்டன போராட்டம் நடத்தும் போது கூட பொன்மலையில் நடத்தும் போது அத்தனை லட்சம் பேர் வந்தாங்க. இப்ப எடப்பாடி ஐயா, ஓபிஎஸ், இபிஎஸ்லாம் அவங்கெல்லாம் பணத்துக்காக காசுக்காக இப்போ செயல்பட்டு இருக்காங்க.
ம்.
சரிங்களா? அடிமட்ட தொண்டனுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கிடையாது. நான் உங்க மீட்டிங்கை வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். உங்க மீட்டிங்கை நீங்க பேசுற பேச்சு இதை வந்து அந்த விதம் வந்து நல்லா இருந்துச்சு.
ஆ.
நீங்க வந்து நான் எம்ஜிஆர் இருக்கிறப்ப வந்தேன், இப்போ அம்மாவை பார்த்தேன், எனக்கு வந்து யாரும் தலைமை கிடையாது, அவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு அந்த கருத்துல தான் நானும் இருக்கேன்.
ம்.
அந்த கருத்துல நான் இருந்தா இப்ப அம்மாவுக்கு அப்புறம் நான் யாருக்கு ஓட்டு போடுறேன்னே தெரியாம நான் ரொம்ப இதா இருந்தேன். உங்க உங்க பேச்சை கேட்டோடனே கொஞ்சம் கொஞ்சம் மனசுல ஒரு ஆறுதலா இருந்துச்சு. நீங்க சொல்ற மாதிரி சரி கரெக்ட் அப்படின்னு தோணுது.
ம்.
இப்ப நடத்திருக்காங்க பாத்தீங்களா, ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், அது வந்து வந்து சுயநலத்துக்காக செய்யறது சார். நீங்க சொல்ற மாதிரி அடிமட்ட தொண்டனை வச்சு நடத்தி நடத்தி இவங்க பொதுச் செயலாளர் அப்படின்னு கொண்டு வந்தாதான் ஒரு வழி நடத்துறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
நம்ம வந்து காசு பணத்தை சே பாதுகாக்க, சொத்து பொத்துக்களை பா பாதுகாக்க, பதவிக்காக ஆசைப்பட்டு நம்ம வந்து ஒருங்கிணைப்பாளர், துணை முதல்வர் இதெல்லாம் வந்து வந்து இது எனக்கு சரியா படலை.
ம்.
நானும் சேவல் சின்னத்துல விவரம் தெரிஞ்சு சேவல் சின்னத்துல எல்லாம் நீங்களாம் அப்பெல்லாம் எனக்கு சின்ன பிள்ளை, நான் வண்டியில ஏறி பிரச்சாரத்துக்கு போகும்போது அதுல இருந்து எனக்கு ஞாபகம் இருக்குது.
ம். ம்.
அப்பையிலேருந்து ஏடிஎம்கே தான் இருக்கேன். சாவரை வச்சு நீங்க சொல்ற மாதிரி சாவரை வச்சு ஏடிஎம்கே தான் இருப்பேன், ஏடிஎம்கே தான் ஓட்டு போடுவேன்.
ம். ம்.
ஆனா வந்து தொண்டனுங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு ஒரு மரியாதையே கிடையாது.
ம். ம்.
எல்லாமே இப்போ நீங்க நீங்க அந்த கருத்தை நீங்க சொன்னதுனால தான் உங்களை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. நீங்க நீங்க வந்து எம்பியா இருக்கும்போது, நீங்க லைவ் எம்பியா இருக்கும்போது உங்க பேட்டிலாம் தந்தி டிவில நான் அடிக்கடி பார்ப்பேன்.
ம். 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 ம்.
அந்த விதா விவாதமா நான் உங்க பார்ப்பேன். நல்லா பேசுவீங்க, நல்லா கருத்தா பேசுவீங்க.
ம்.
அப்புறம் இடையில நீங்க இப்ப எலெக்ஷன்லாம் முடிஞ்சு இப்போ உங்க பதவி முடிஞ்சதுனால நீங்க டிவிலையும் வர்றதில்ல, இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் வர்றதை நான் கவனிக்கல. ஒரு ஏதாச்சும் பார்க்கும்போது உங்க பேச்சை கேட்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சரி. சரி.
அதனால வந்து நல்ல அது இது வந்து நீங்க அடிமட்ட தொண்டனை வந்து சொல்றதுக்கே பயப்படுறானுங்க.
அதுதான் எல்லாரும் பயப்படுறாங்க, சொல்றதுக்கு பயப்படுறாங்க.
நீங்க
அதனால இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா எல்லாரும் இவங்களை ஆதரிக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க.
நீங்க
அதாவது யாரும் எதிர்குரல் எதிர்குரல் சொல்லாததுனால தப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
ஆமா, நீங்க வந்து ஆமா இவங்க
அதாவது சரி நம்ம போய் இதுல வந்து சங்கடப்படுத்த வேண்டாமேன்னு சொல்லாம இருக்கிறதுனால இவங்க என்ன நினைக்கிறாங்க, பேரு பேசாம இருக்கிறவங்க எல்லாம் நம்மளை ஆதரிக்கிறாங்க, பேசுறவங்க தான் நம்மளை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.
ஆமா, எவனோ
ஆனா இன்றைக்கு வந்து இந்த ஆட்சி முடிய போகுது. ஏதாவது ஒரு காலகட்டங்கள்ல தொண்டர்கள் முன் வந்து இந்த கட்சியை வந்து நம்ம காப்பாத்தி ஆகணும்.
ஆமா.
இப்ப நீங்க இந்த ஜூமே எடுத்துக்கோங்களேன், இதுல வந்து கலந்துக்கிற பல பேரு பல பேர் என்ன ஒரு சிலரை தவிர யாரையுமே எனக்கு தெரியாது.
கண்டிப்பா. சரிங்க.
யாரோ எங்கெங்கயோ இருந்து நம்ம ஒரு இதுல ரெண்டாவது யாரையும் நம்ம இதுதான் பேசணும்னு சொல்றது இல்ல, இது பேசக்கூடாதுன்னு சொல்றது இல்ல.
ஆமா.
எல்லோரும் ஒரு ஒரு டயத்தை சொல்றோம், ஒரு ஐடி கொடுக்குறோம், எல்லோரும் இணையறாங்க, எல்லோரும் அந்த கருத்துக்களை சொல்றாங்க.
ஆமா.
எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்துக்கிறேன். இந்த மாதிரிதான் இந்த கட்சியை வந்து எம்ஜிஆர் நடத்தினார். இப்ப நம்ம இது நடத்துறோம்ல, நான்லாம் அதிமுகல எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல பொதுக்குழுக்கு போனா ரேண்டமா யாரப்பா பேசுறீங்கன்னு கேட்பாரு. யாராவது பத்து பேர் கையை தூக்குனா நீ பேசுப்பா அப்படின்ட்டுருவாரு.
சரிங்க.
அதை கேட்பாரு.
ஆமா.
நல்லா இருந்ததுன்னா பாத்தீங்கன்னா அடுத்த முறை அவருக்கு அந்த பதவி கிடைக்கும். அம்மாவும் அப்படித்தான் நடத்தாங்க.
ஆமாங்க.
அந்த கொளத்தூர்ல ஒரு தடவை நடத்தி நிறைய பேர்த்துக்கு வந்து பதவி கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
இப்பதான் அந்த நடைமுறைகளே வந்து மாறிடுச்சு. சரி,
ஆமாங்க. நம் சார் நம்ம வந்து இப்ப வந்து நம்ம வந்து இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சியில நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா, நம்ம முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா, நம்ம பேச்சதான் நம்ம நம்ம நல்லா செஞ்சதான் பேசணும் ஒழிஞ்சு அதை விட்டு விட்டு அழகிரி வந்துட்டாரு, அது வந்துட்டாரு, இவர் வந்துட்டாரு, அதெல்லாம் சொல்லக்கூடாது. நமக்கு வந்து திமுக காரனே நமக்கு வந்து அண்ணா திமுகவே நிராகரிப்போம், நம்ம டைட்டில் தான் மேலேயே போட்டிருக்கேன் ஸ்டாலின்.
அப்ப சிம்பிளா அதிமுகவை ஆதரிப்போம் அப்படின்னு வச்சு நம்ம செஞ்சுட்டு போனாலே போதும், வேற ஒண்ணும் தேவையில்லை.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்கள். போதும். அவன் தான் மேலே அதி
அதிமுகவை ஆதரிப்போம்னு போட்டா போதுமே ஒழிய, இவரு நம்மால என்ன பண்றாருன்னா அழகிரிக்கு கொள்கை பரப்பு செயலர் மாதிரி அழகிரி வந்தா பாருங்க திமுக உடைய போடுதுங்க போகுதுங்கன்னு இந்த குடுகுடுப்புக்காரன் சொல்லுவான்ல, ஜோசிக்காரன் சொல்ற மாதிரி பேசி, அது எதுக்கு நம்ம பேசணும்?
ஆ நைட்டு நைட்டு சொல்ற மாதிரி
எனக்கு அது பார்த்தோன்னே
அவன் தான் போட்டானே. இல்லைண்ணே, அவன் தான் போட்டானே மேலேயே அஇஅதிமுகவை நிராகரிப்போம், அஇஅதிமுக அவனே அவனே நம்ம ஜெயிப்புக்கு நமக்கு வந்து ஆதரவு கொடுக்குறானே.
அம்மா அப்ப நம்ம என்ன வச்சு சொல்லணும், அதிமுகவை ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி பேசணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஆ அவ்வளவுதான், பேசிட்டு போயிட்டே இருக்கான். இப்ப போர்டு வைக்கிறாங்க.
நம்மால அழகிரி ஆஹ்
அந்த மாதிரி வந்து நம்ம வந்து அடுத்த நம்ம ஜெயிக்கணும், நம்ம ஓட்ட பந்தயத்துல நம்ம ஜெயிக்கணும், நம்ம திரும்பி பார்க்காம நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும் சார்.
ஆஹ் ஆமா
சரிங்களா? இலக்கத்தோ இலக்க இலக்க தொடர வச்சு நம்ம எவனையும் திரும்பி பார்க்க கூடாது. திரும்பி பார்த்தா நமக்கு நம்ம திரும்பி பார்க்குற நேரத்துல நம்மள ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுவான்.
சரி
அதனால வந்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். இலக்கை தொட்டோன்னே நம்ம திரும்பி பார்க்கணும், எவன் நமக்கு பின்னாடி வந்திருக்கான்ட்டு.
சரி ம்
அதனால வந்து உங்க பேச்செல்லாம் கரெக்டாக தான் இருக்கு சார். அந்த நீங்க சொல்ற மாதிரி இந்த ஒரு ஒருங்கிணைப்பாரெல்லாம் எடுத்துட்டு அந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்.
சரி ஆ
மக்கள்லாம் பயப்படுறாங்க சார். ஒன்றரை கோடி மக்கள் என் பின்னாடி இருக்காங்க, ஒன்றரை கோடி மக்கள் என் பின்னாடி இருக்காங்கன்னா இது நீ அட்ரஸ் கேட்கும்போது எனக்கு பயம், என்னடா அது திடீர்னு நம்ம பாட்டில் அவர் பேச்சை கேட்டாங்க, நம்ம பாட்டில் ரெண்டு போட்டோ போட்டு விட்டோம், திடீர்னு அட்ரஸ் கேட்கறாங்களே, இல்லை சரி போலீஸ்காரங்க கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்களோ. நம்ம கிராமம் சார், திருச்சி மாவட்டம் கிராமம்.
கார் வந்தாலே நம்ம ஊர்ல பயப்படுவாங்க, என்னமோ தப்பு பண்ணிவிட்டான் அப்படின்ட்டு. இதுல வேற நீங்க வேற போலீஸ்கார கூட்டி வந்தீங்கன்னு வச்சுங்களேன், சரி ஏதோ பெருசா பண்ணிவிட்டா அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு ஒரு ரெண்டு நாளா கொஞ்சம் ஒரே ஒரே திங்கிங் தான்.
சரி சரி
சரி இருந்தாலும் சரி அனுப்ப அனுப்புனேன் சார். ரொம்ப வாழ்த்துக்கள் சார். இதை வெற்றிகரமா நடத்துங்க சார்.
ரைட், நீங்க எல்லாம் இருக்கணும் கூட.